ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இஜ்ஜகம் வாழ இன்னருள் தாதா. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை அன்று சனி பகவானாகப்பட்டவர் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அது சமயம் நமது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகளில் பிறந்த நமக்கு இந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி என்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கிறோம். பொதுவாக இந்த ஒம்பது கிரகங்கள் அப்படிங்கிறத எடுத்துனோம்னா, அதாவது கோச்சார பலன்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம பேசுகிறோம். கோ அப்படின்னா கிரகங்கள் அப்படிங்கிற சொல்லு, அதாவது கோங்கிற வார்த்தைக்கு கிரகங்கள்ங்கிற அர்த்தம். சாரம் அப்படின்னா பெயர்ச்சி ஆகுதல், நகருதல், மூவாகிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கோச்சாரம்னா கிரகங்களுடைய நகர்வுகள். கிரகங்கள் எங்கே நகரும் அப்படிங்கிற கேள்வி வரும். இப்போ நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி நவ கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த பன்னிரெண்டு ராசிகள். அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவானுக்கு சிம்ம ராசி வீடாகவும், சந்திர பகவானுக்கு கடகராசி சொந்த வீடாகவும், செவ்வாய் பகவானுக்கு மேஷமும் விருச்சிகமும் சொந்த வீடாகவும், புத பகவானுக்கு மிதுனமும் கன்னியும் சொந்த வீடாகவும், குரு பகவானுக்கு தனுசும் மீனும் சொந்த வீடாகவும், சுக்கிர பகவானுக்கு ரிஷபமும் துலாமும் சொந்த வீடாகவும், சனைஸ்வர பகவானுக்கு மகரமும் கும்பமும் சொந்த வீடாகவும் கருதப்படுது. இந்த ராகு கேதுகளுக்குன்னு தனி வீடு கிடையாது. இப்போ மே மாதம் அடுத்த பயிற்சி அதுவும் வரும், ராகு கேது பயிற்சி. அப்போ பயிற்சியாகி அவங்க எங்கே உட்காந்துருக்காங்களோ அந்த ரெண்டரை வருஷம் அவங்களுக்கு அது சொந்த வீடு. எங்கே எந்த டைமில் அவங்க உட்காடுறாங்களோ அது சொந்த வீடு ஆயிரும். ஆனால் மற்ற ஏழு கிரகங்களுக்கு இது நான் சொன்ன இந்த கிரக இந்த கிரகங்களுக்கு இந்தந்த வீடுகள் தான் பர்மனண்டான சொந்த வீடு. ஆனால் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இப்போ நமக்கு சொந்த வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால் நம்ம பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் யாரும் வீட்டிலேயே தங்கி இருக்கிறது இல்லையில. பல வேலைகளாக பல காரியங்களாக நல்லது கெட்டதுக்கு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துன்னு தான் இருக்கும். அந்த மாதிரி கிரகங்களும் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயின்னு வந்துட்டு தான் இருக்கும். அதற்கு பெயர் தான் பெயர்ச்சி. அந்த பெயர்ச்சி ஆகிறதுல கால அளவுகள் உண்டு. அதாவது ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளோ நாள் தங்கும் அப்படின்னு, அதாவது அதில் பார்க்கும் பொழுது அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் நாலு கிரகங்கள். அதில் மிகவும் முக்கியம் வாய்ந்தது தான் சனி பகவான். இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்து அதுக்கப்புறம் தான் அடுத்த ராசிக்கு போவார். அதிகம் அவர் தான். அப்புறம் ராகு கேது ஒன்றரை வருஷம், குரு பகவான் ஒரு வருஷம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிக்கை, ப்ரெஸ் மீடியா, கோவில்கள் இதில் எல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சியை மட்டும் கொண்டாடுறோம். இப்போ இந்த sani peyarchi அப்படின்னு எடுத்தனால் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் தங்குறதுனால மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுது. அதாவது அதிக நன்மையை கொடுத்தாலும் கொடுத்துருவார் சனி பகவான், அதிகமான தீமையை கொடுத்தாலும் சனி பகவான் கொடுப்பார். அவர் மாதிரி கொடுக்கறதுக்கும் யாரும் இல்லை, கெடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால தான் சனின்னா பயம் எல்லாருக்குமே. அப்பேற்பட்ட இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி இந்த ஆண்டு இப்போ நடந்துச்சு, இன்னும் ரெண்டரை வருஷம் கழிச்சு தான். அப்போ இது இந்த நடக்கக்கூடிய பயிற்சியின் மூலமாக எந்தெந்த ராசிகள் நன்மையை அடையுது, எந்தெந்த ராசிகள் பரிகாரம் பண்ணிக்கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பில் இருக்கும், கஷ்டங்கள் பட வேண்டிய அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். அதில் பார்க்கும் பொழுது இந்த பதிவை முழுமையாக நீங்கள் பார்த்து இதில் என்னென்ன நன்மை தீமைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடித்திருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி மீண்டும் இது போன்ற நல்ல நிகழ்ச்சியெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு கேட்டுண்டு மேற்கொண்டு அன்பார்ந்த எங்களுடைய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்களுக்கு வருகின்ற இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை அன்று சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அது சமயம் நமது கடகராசியான நமக்கு என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். பொதுவாக கடகராசி அப்படின்னு எடுத்துட்டால் இவ்வளவு நாளாக பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கஷ்டங்கள், இடமாற்றம், துன்பம், துயரம், அலைச்சல், வேதனைகள், சங்கடங்கள், உடல் உபாதைகள் இப்படியெல்லாம் அனுபவிச்சு கொண்டு ரொம்ப பலவிதமான கஷ்டங்களை தான் பட்டு வந்தீங்க. இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துக்கு வந்தால் நன்மை தருமான்னு பார்த்தா நன்மை கிடையாது. சனி பகவான் மூணாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம், அது மட்டும்தான் நன்மை. மீதி எங்கே இருந்தாலும் நன்மைங்கிறது எதிர்பார்க்க முடியாது. சிரமங்களை கொடுக்கக்கூடிய இடத்திற்கு தான் வர்றார். இருந்தாலும் அந்த எட்டாம் இடத்துல பட்ட கஷ்டங்களை இப்போ பட வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படாது. ஓரளவு நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகும். அப்போது இந்த ஒன்பதாம் இடத்திற்கு வரும் பொழுது என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னால், யவனேஸ்வரர் அப்படிங்கிறவரும் புலிப்பாணி சித்தர் இந்த மாதிரி பல விதமான நூல்கள் ஜோதிட அரிச்சுவடி இதில் எல்லாம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் இடத்திற்கு வரும்பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தா விரோதங்கள் அதிகமாகுது. தான தர்மங்கள் பண்ணுறதுலே விரோதம். நீங்கள் யாருக்காவது தான தர்மம் பண்ணினால் அதுக்கு சண்டைக்கு வருவாங்க. யாரை கேட்டு கொடுத்த, இங்கே எப்படி கொடுக்கலாம், நீங்கள் எப்படி கொடுக்கலாம். இன்னொருத்தருக்கு உதவி பண்ணாலே பிரச்சனை வந்துடுவான். உதவி பண்ணாலே பிரச்சனை.
உதவி பண்ணலைனாலும் பிரச்சனை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. பிறருக்கு தான தர்மங்கள் பண்ணால் பண்ணுவீங்க, அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்துவார். அதில் பிரச்சனைகள் உண்டாகும். அந்த மாதிரி விரோதங்களை கொடுக்கும். மனக்கவலை ஏற்படுத்தும். மனோக்கவலை, மன கஷ்டங்கள், மன சங்கடங்கள், மனோபயங்கள், மனோ வியாகுலங்கள், பதட்டங்கள், தெளிவாக ஒரு காரியத்தை செய்ய முடியாமல் போகிறது, எடுத்த காரியத்தில் கஷ்டங்களை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்குறார். சில பேர் பந்தனப்படுதல்னு போடுறார். பந்தனம் செய்வ ஜிஹ்வாக்ரே அப்படின்னு சொல்லுவாங்க. பந்தனம் அப்படின்னா கட்டுப்படுதல், சிறைப்படுதல் அப்படின்னு அர்த்தம். யாரோ ஒருத்தர்கிட்ட போய் மாட்டிக்கிறது, அடிமை வேலையில் போய் சிக்கிக்கிறது, அங்கேருந்து வெளியில் வர முடியாது. மாட்டின்னா மாட்டின்றது தான். அதனால் எங்கே போய் என்ன பண்ணாலும் ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னு பார்த்தீங்கன்னா பந்தனப்படுதல் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு வாக்கியம் உண்டு. ஒன்று, ஏதாவது குற்றங்கள் செய்து சிறைக்கு போயிடுறது. இன்னொன்று, யாருக்கிட்டையாவது போய் மாட்டின்ட்டு வெளியில் வர முடியாமல் கட்டுப்பட்டுறது, அவங்களுக்குள்ள அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்ம இயங்குறது. அவங்க சொல்கிற வேலையை தான் செய்வோம், அவங்க சா போடுற நேரத்துக்கு தான் சாப்பிட்ணும், அவங்க போன்னு சொன்னால் தான் போகணும், வான்னு சொன்னால் தான் வரணும். அந்த மாதிரி அவங்க கண்ட்ரோலில் தான் சாவி அவங்கள்ட்ட இருக்கும். அந்த மாதிரி அமைப்புகள். எட்டாம் இடலுக்கு பலன் சொல்லியதை விட அதை விட அதிகமான கஷ்டங்களை கொடுக்கும் அப்படின்னு போட்டிருக்கார். சிறைப்படல், அன்றாட கடமைகளை அலட்சியத்தால் சரியாக கடைபிடிக்க முடியாமல் போகிறது. ரொம்ப அலட்சியம். போனால் போகுது விட, ஒம்பது மணிக்கு தான் ஆஃபீஸ், ஒன்பதரைக்கு போனால் மேனேஜர் பத்துக்கு தானே வருவார். இப்படியெல்லாம் ஒரு அலட்சியத்தால் அன்றாடம் செய்ய வேண்டிய காரியங்கள்லேயே தாமதமாக செய்து கெட்ட பெயர் வாங்குறது. எல்லா வேலையிலுமே அலட்சியம் அதிகமாகுமா. செய்கிற தொழில் வேலை அன்றாட காரியங்களில் கஷ்டங்களை கொடுக்குறார். தன இழப்பு, பொருளாதாரத்தில் கஷ்டம், தன இழப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. இருக்கிற தனமும் போயிடும், யாராக பிடுங்கின்னு போயிடுவாங்க. இல்லை என்ன சொல்லுவாங்கன்னா, நாம் வந்து யாருக்கா நம்பி ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தருக்கு பணம் வாங்கி கொடுப்போம். வாங்கினவன் என்ன பண்ணுவான், வாங்கிட்டு எங்கேயா போயிடுவான், இவன் பணம் கட்டின்னு இருப்பான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதிரி காலகட்டத்தில் ஏற்படும். பொருளாதார இழப்பு அப்படிங்கிறது ஏற்படும். ஆரோக்கிய கேடு, உடல் நலத்திற்கு கேடு, மருத்துவ செலவு, வைத்திய செலவு, இந்த மாதிரிலாம் உண்டாகுது. தேவையில்லாத கெட்ட பெயர், அசிங்கம், அவமானம் இதெல்லாம் ஏற்படுத்துகிறார். அதாவது ஒன்பதாம் இடத்து சனி துக்கம், சொல்ப தனலாபம். யார் சொல்றார்? மாண்டில்ய மகரிஷி சொல்றார். துக்கம் ஏற்படுமா? துக்கம்னா மனக்கவலை, கவலை உண்டாகும். துக்கம், கெட்ட செய்தி, அதாவது நமக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் யாராவது நம்மளை விட்டு பிரியறது அல்லது இறந்து போகிறது, அதான் துக்கம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அதே மாதிரி சொல்ப தனலாபம். சொல்ப தனலாபம்னா வருவாய் அப்படிங்கிறது வரும். பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சு ஆயிரம் ரூபாய் வருமானம் வரும். அதான் சொல்ப தனலாபம். விடிய விடிய பாடுபட்டு இத்தினூண்டுக்கே இவ்வளோ வேலை செஞ்ச அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு சொல்ப தனலாபம் அப்படிங்கிறது உண்டாகுது. வீண் பிரயாணம், அடிக்கடி தேவையில்லாத பிரயாணங்களை செய்கிறது.
பிதிர்வழி சொத்து அப்படிங்கிறது கஷ்டம். அதாவது தாயார் தகப்பனார் வழி சொத்துக்கள் பிரச்சனைகளை கொடுக்கும். கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, நஷ்டங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது. அம்மா அப்பாவினுடைய நிலையும் தாழ்ந்த நிலை உண்டாகுமா. தாயார் தகப்பனாருக்கும் நல்லா இருக்க முடியாது. அவங்களுக்கும் நோய் நொடிகள், வருமானம் இல்லாமல் பசிப்பட்டினியோடு அவங்களுக்கு தேவையான பூர்த்திகளையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஒம்போதில் சனி வரும்பொழுது நடைபெறும். தாழ்ந்த நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் பயந்து பயந்து பணியாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுது. தைரியமாக கம்பீரமாக நம்ம சேரில் உட்காந்தா நம்ம பின்னாடி நாலு பேர் ஃபைல் எடுத்துன்னு வரணும், அப்படி இருக்காது. போகும்போதே நம்ம என்ன தப்பு பண்ணியிருப்போமோ, ஐயோ அதை கண்டுபிடிச்சிருவானோ இதை கண்டுபிடிச்சிருவானோ அப்படின்னு ஒரு பயந்த ஒரு சுபாவத்தோட பயந்த சூழ்நிலையில தான் உத்தியோகத்தில் பணியாற்ற வேண்டியது வரும். இதெல்லாம் நான் சொல்லலை, புலிப்பாணி சித்தர்கள் முனிவர்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க, அதை நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுதான் நடக்கும். உங்களை திருப்திப்படுத்துறதுக்காக நல்ல வாக்கியங்கள் சொல்ல முடியாது, என்ன இருக்கோ அதான் சொல்ல முடியும். அந்த மாதிரி அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுது. வியாபாரத்தில் போட்டா போட்டி போட்டுக்கொண்டு வியாபாரம் பண்ணமா, கடுமையான போட்டி எந்த தொழில் பண்ணாலும். நெருங்கியவர்களே நமக்கு விரோதி ஆயிடுவாங்க. ரொம்ப பிரீதியாக இருப்பாங்க, பதினஞ்சு வருஷம் பழக்கமாக இருக்கும், நமக்காக உயிரே கொடுக்குறேன்பாங்க. கடைசியில் இந்த காலகட்டத்தில் பார்த்தால் அவங்களே எதிரி யாருன்னு பார்த்தா அவங்க தான் நமக்கு எதிரியாகவே இருப்பாங்க. ஆனால் நீயா அப்படிங்கிற மாதிரி அதிலேயே மனசு சுற்றுவோம். அந்த மாதிரி அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டாகும். யாரை நம்புறமோ அவங்களே நமக்கு துரோகியாக இருந்தால் மனசு எப்படி பாதிக்கப்படும், எப்படி வேதனைப்படும், எவ்வளோ கஷ்டப்படும். அந்த மாதிரி அமைப்புகள். தாயாதி வகையில் துக்க செய்தி, பங்காளி வகையில் துக்கமான செய்திகள், துயரமான செய்திகள் அப்படிங்கிறது உண்டாகுங்கிறது போட்டிருக்கார். பொதுவாக ஒன்பதாம் இடத்திற்கு சனி வந்தாலும் நன்மைகள் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்க முடியாது. பலவிதமான கஷ்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள் இதெல்லாம் தான் ஏற்படுத்துகிறார். இருந்தாலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி அவரவர்கள் சொந்த ஜாதகத்தில், ஜென்ம ஜாதகத்தில் தசாபுத்தி, அதே மாதிரி சனி பகவான் எங்கே இருக்கார், இதெல்லாம் பார்த்தால் இதில் சொல்லக்கூடிய பலன்கள் நமக்கு வேலை செய்யாது. அது நல்லா இருந்தால் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த கடகராசி நேயர்கள் இந்த சனி பயிற்சிக்குள்ளே சனி இந்த பதிவை பார்த்த உடனேயே ஒரு தடவை உங்களுடைய சொந்த ஜாதகத்தை அடியனுடைய தொலைபேசின்னு இதில் வரும் ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு சொந்த ஜாதகத்தை முழுமையாக தெளிவாக துல்லியமாக கணித்து பார்த்து இந்த சனி பயிற்சி நமக்கு என்னதான் பண்ணும், என்னதான் பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரிந்துண்டு அந்த பரிகாரங்களை தெளிவாக துல்லியமாக பண்ணிக்கொண்டு வரக்கூடிய இரண்டரை வருஷம் சனி பகவானுடைய தோஷங்களிலிருந்து விடுபட்டு நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.